ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு வந்து லென்த் வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கஸ்தூரி பாயை பற்றி. அப்போ சின்ன சின்ன வீடியோக்கள்ல நான் சொல்லியிருப்பேன். ஓகேவா? எங்கள் வீட்டில் மூணு அண்ணே, ஒரு அக்கா, அப்புறம் வந்து நான். சரியா? எங்கள் கஸ்தூரி பாய் வந்து ஸ்கூல் பக்கமே போனதில்லை. எங்கள் அப்பா வந்து எத்தனை படிச்சிருக்காவ? எத்தனை படிச்சிருக்காவ அப்பா? எங்கள் அப்பா வந்து நாலாம் கிளாஸ் படிச்சிருக்காங்க. சரியா? ஆனாலும் அவங்க பிள்ளைங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்தூரிபாயோட அந்த மன வலிமை தான். என் எப்பாடுபட்டாவது என்ன செஞ்சிடணும், நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஸ்கூலில் ஒரு டீச்சர் இருக்காங்க அப்படின்னா அந்தந்த ஸ்டூடெண்ட்டுக்கு என்னென்ன திறமைகள் இருக்குது, இவங்களை இங்கே போக சொல்லலாம், இங்கே போக சொல்லலாம், இந்த ஃபீல்டில் போனால் அவங்க ஷைன் ஆகுவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் பள்ளிக்கே போ ஸ்கூலுக்கே போகாத, படிப்புன்னா என்னன்னே தெரியாத கஸ்தூரிபாய்க்கு அஞ்சு பிள்ளைங்களையும் என்ன பண்ணணுங்கிறது தெரிஞ்சு அஞ்சு பிள்ளைங்களையும் சூப்பராக வளர்த்தாங்க. சரியா? அதில் ஒரு பெரிய தற்பெருமை வந்து கஸ்தூரிபாய்க்கு இருக்கும். சரியா? ஏம்மா உனக்கு தான் கிட்ட தான் நிற்காவ, கூப்பிடுறேன். சரியா? இதில் எங்கள் வீட்டில் அஞ்சு பேர் பார்த்தீங்களா? அப்போ வந்து நம்மளுக்கு சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, குடும்பத்தில் ஒரு ஆள் படிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்கள எல்லாரையுமே என்ன செஞ்சிடலாம், அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போது எங்கள் மூத்த அண்ணன் வந்து நல்லா படிப்பாங்க. சரியா? அவங்க வந்து டுவெல்த் வரைக்கும் படித்தாங்க. அந்த காலத்தில் டுவெல்த் வரைக்கும்னா கொஞ்சம் பெரிய விஷயம். சரியா? ஆனால் எங்கள் அண்ணனுக்கு வந்து நல்ல கேரக்டர் உண்டு பார்த்துக்கோங்க. அந்த அண்ணனோட நேம் வந்து நாகராஜன். அவங்கள வந்து டுவெல்த் வரைக்கும் படித்தானா, அதுக்கப்புறம் டுவெல்த் வரைக்கும் கொண்டு வந்ததே பெரிய விஷயம். சரியா? அதுக்கப்புறம் வந்து எங்கள் அண்ணன் வந்து லீவில் வந்து வேலைக்கெல்லாம் போவாங்க பார்த்துக்கோங்க, கொத்து வேலைக்கு. அப்போ அந்த கொத்து வேலையில் ஒரு அண்ணங்க கூட, எங்கள் அண்ணன் வந்து நல்ல கேரக்டர் சொன்ன பார்த்தீங்களா? எங்கள் அண்ணன் ரொம்ப பவ்யமாக இருக்கக்கூடிய அண்ணன். யா யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கக்கூடிய அண்ணன், விதண்டாவாதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டான், என்ன மாதிரிலாம் கிடையாது. சரியா? அப்போ வந்து இந்த பையன் இப்படி இருக்கானேன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்கள் அண்ணனை வந்து என்ன செய்கிறாங்க, வெளிநாட்டுக்கு கொத்து வேலைக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. எங்கள் அண்ணனுக்கும் படிக்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அந்த குடும்ப சூழ்நிலை நம்ம இது வரைக்கும் படித்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் வந்து வெளிநாட்டுக்கு போகிறாங்க. சரியா? அப்போ ஒரு அண்ணன் என்ன செய்கிறான், வெளிநாட்டுக்கு போகிறான்னா அப்போ ஓரளவு எங்கள் குடு எங்கள் ஃபேமிலி வந்து கொஞ்சம் எழும்புது. சரியா? அப்புறம் வந்து ரெண்டாவது அண்ணன் வந்து அப்படியே நேர் ஆப்போசிட். எங்கள் அண்ணனுக்கு ரெண்டாவது அண்ணனுக்கு அவ்வளோவா படிப்பு வராது. ஆனால் அவங்ககிட்ட நிறைய ஸ்கில் உண்டு பார்த்துக்கோங்க, அதாவது டிரைவிங் ஸ்கில் உண்டு. அப்போ இந்த கஸ்தூரிபாய் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த ரெண்டாவது அண்ணனுக்கு படிப்பு தானே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐஆர்டின்னு ஒன்று சேர்த்து விட்டாங்க. சரியா? சேர்த்து விட்டாங்க. சேர்த்து விட்டு இன்றைக்கி அந்த அண்ணன் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் டிரைவராக இருக்கான். ஃபர்ஸ்ட் அண்ணா கொத்த வேலை பார்த்தாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து துபாயில் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு போயிட்டு அங்கேயே ரொம்ப வருஷமாக வேலை பார்த்து அவங்களோட ஸ்கில்ஸ் எல்லாமே டெவலப் பண்ணி இன்றைக்கி வந்து துபாயில் என்ன செஞ்சுருக்காங்க, ஓனாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி சொந்தமாக வச்சுருக்காங்க. ஃபேமிலி எல்லாருமே அங்கே இருக்காங்க. சரியா? ரெண்டாவது அண்ணா அதே மாதிரி படிப்பு தான் அவ்வளோ வரல, ஸ்கில்லை டெவலப் பண்ணி கஸ்தூரிபாயோட கூட்டு முயற்சியில் என்ன பண்ணிட்டாங்க, ஐஆர்டி படித்து கவர்மெண்ட் பஸ்ஸில் என்ன இருக்காங்க, டிரைவராக இருக்காங்க. இப்போ என்னாச்சு, ரெண்டு பேரும் என்ன ஆயிட்டாங்க, நல்லா டெவலப் ஆயிட்டாங்க. இப்போ மூணாவது வந்து எங்கள் அக்கா. எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் பிற்போக்குவாதி. இப்போ அதாவது அந்த காலம் அப்படி, பொம்பளை பிள்ளைங்கள்லாம் வெளியே போய் படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காலம். அப்போ என்ன பண்ணலாம், எங்கள் அப்பா வந்து எங்கள் அக்காவை படிக்க விடலை. அப்போ என்ன பண்ணலான்னு இந்த கஸ்தூரிபாய் யோசிக்கும் போது எங்கள் அக்காவை என்ன பண்ணிட்டாங்க, டெய்லரிங் படிக்க வச்சுட்டாங்க. டெய்லரிங் படிக்க வச்ச உடனே என்ன ஆயிடுச்சு, ஏன் அவங்களும் எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே ஒரு இது உண்டு பார்த்துக்கோங்க, சின்ன சின்ன இது கிடைச்சாலே போதும், நாங்கள் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே போயிடுவோம். அதில் வந்து க எங்கள் அக்கா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டெய்லரிங் படிக்கிறாங்க. டெய்லரிங் படிச்சுட்டு அந்த டெய்லரிங் கிளாஸ்க்கே என்ன பண்ணுறாங்க, டெய்லரிங் டீச்சர் ஆகுறாங்க. அதுக்கு பிறகு டிடிசி எல்லாம் முடித்தாங்க. எல்லாம் முடிச்சு இப்போ வந்து அவங்களும் நல்ல வெல் செட்டில்டாக டெய்லரிங் கிளாஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. சரியா, எந்த ஒரு ட்ரெஸ்ஸையுமே சூப்பராக ஸ்டிச் பண்ணதில் அவங்களுக்கு நிகர் அவங்க தான். அப்படி மூணு பேரும் ஆயிட்டாங்க. அடுத்தது நாலாவது எங்கள் அண்ணன், மலர் மன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணன். அந்த அண்ணனுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது அவனை கொஞ்சம் எல்லாருமே சே மொதல் உள்ள ரெண்டு பேரும் எங்கள் அக்காவும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, எங்கள் அண்ணனை கொஞ்சம் என்ன செய்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சு அவன் என்ன ஆகுறான், ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஆகுறான். எங்கள் வீட்டில் பிஎஸ்சி சுவாலஜி தான் படிக்கிறாங்க. அடுத்தது வந்து கொஞ் கொஞ்சம் நல்லா படிப்பாங்க. அடுத்தது எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி என்ன செய்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சு அவங்க வந்து மெடிக்கல் ரெப்பாக இருக்காங்க. இப்போ அவங்களும் ஒரு நல்ல பொசிஷனில் தான் இருக்காங்க. ரெட்டிஸ் கம்பெனிலெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஒய்ஃப் வந்து ஸ்டாஃப் நர்ஸாக இருக்காங்க. ஸோ அவங்களும் நல்ல வெல் செட்டில் தான். ஓகேவா? அதுக்கப்புறம் கடைசியாக நான், ஓகேவா, என்னையும் படிக்க வைக்கும் போதும் எங்கள் அப்பா என்ன சொல்லிட்டாங்கன்னா, படிக்க வைக்கண்டாம், எனக்கு அப்போவுமே கயிறு முறுக்கக்கூடிய வேலை தெரியும் பார்த்துடுங்க. ஸோ அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா கயிறு முறுக்கக்கூடிய வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டாங்க. ஆனால் எங்கள் மூணாவது அண்ணன் வந்து அதான் சொல்லுவோம் தெரியுமா, ஒருத்தங்க ஒருத்தங்க படித்து படித்து வந்தாங்கன்னா மொதல் உள்ளவங்க ரெண்டாவது உள்ளவங்களா ரெண் அடுத்தது ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாவது அண்ணனை, அந்த மூணாவது அண்ணன் என்ன நல்லா படிக்க வச்சாங்க. பிஎஸ்சி படிக்க வச்சாங்க, அடுத்தது பிஎட் படிக்க வச்சாங்க, எம்எஸ்சி படிக்க வச்சாங்க, எம்எட் படிக்க வச்சாங்க. இப்படி எல்லாருமே அவங்கவுங்க இதில் கொஞ்சம் இவங்க நம்மளை சேர்த்து விட்டாலுமே அந்த இடத்துல இருந்து அவங்க கொஞ்சத்துக்கு கொஞ்சம் என்ன செஞ்சுட்டாங்க, கொஞ்சம் டெவலப் ஆகி அவங்க அவங்க முன்னேறி வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே அச்சாணி கொம்பு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குனிமா உங்களோட கஸ்தூரி பாய் தான். சரியா? ஸோ இந்த மாதிரி நிறைய தாய்மார்கள் வந்து வீட்டில் இருப்பாங்க. பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு வரலனாலும் அந்த குழந்தைங்களை எதில் கொண்டு விட்டால் அவங்க ஷைன் ஆவாங்கன்னு படிக்காட்டியுமே அவங்களுக்கு நல்லா தெரியும். சரியா? இந்த கஸ்தூரி பாய் தான் எங்கள் எல்லாருமே இந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்க. இருமா, ஒரே சேர் தான் இருக்கு, ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருவோம். சரியா? ஏம்மா உனக்கு எப்படிம்மா இப்படி தோணுச்சு?
கஷ்டப்பட்டு அதில் உள்ள வருத்தங்கள் தெரியும். நான் எல்லாம் கஷ்டப்பட்டு வளர்ந்தவ தான். அதில் எனக்கு அதில் உள்ள கஷ்டம் தெரியும். எங்கள் வீட்டாளும் அப்படி தான். அதை நம்ம பார்த்தா நடக்காது. அதனால் நம்ம பிள்ளைகளை நம்ம ஒரு பத்து வரை படித்தாலாவது ஒரு கம்பெனிகளுக்கு போவோம். இது தம் இங்கே நம்ம இடத்துல போடக்கூடாதுங்க ஒரு வைராக்கியம் தான் எனக்கு.
அப்படி எப்படி நீ ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த இப்ப அக்காளுக்கு வந்து தையலுக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னு நீ எப்படி நினைச்சா?
அவர் ஒரு திறமையில நம்ம இருப்பு ஏழ்மைக்கு தகுந்தபடி அவள் தையல் படிச்சுக்கிட்டு டியூஷன் எடுப்பாள். அந்த பைசாயை கொண்டு அது ஒரு பயன்படுத்துவாள். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம்.
அப்படி இந்த மாதிரி உங்க வீடுகள்லயும் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது மாதிரி உங்களோட வளர்ச்சி, எல்லாரோட வளர்ச்சிக்குமே அப்பா அம்மா தான் முக்கியமான காரணமா இருப்பாங்க. உங்களோட வளர்ச்சிக்கும் உங்களோட குடும்ப வளர்ச்சிக்கும் உங்க தாய் தான் முக்கியமான காரணமா இருக்காங்க அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லணும். கஸ்தூரி பாய் பா. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.